வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவு தொடர்ல இருந்து எண்பத்தி ரெண்டாவது ஆடியோ பதிவை நீங்க எங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறீங்க. இதுல இருக்கிற சில ஆழமான, அதே சமயம் நம்மளை யோசிக்க வைக்கிற விஷயங்களை பத்தி பேசலாம் வாங்க. இந்த உரை ஒருத்தரோட கேள்வியில இருந்து தொடங்குது. அது ரொம்பவே உருக்கமா இருக்கு. என் கண்கள் சாவண மாதத்து பெருமழை போல கண்ணீரை சொரியுது, ஆனா என் மனசு மட்டும் தாகத்தோடயே இருக்கு. இந்த ஒரு வரியில மனிதனோட ஒரு பெரிய தேடலே அடங்கியிருக்கு.
ஆமா, இது வெறும் அழுகைய பத்தின கேள்வி இல்ல. பிரார்த்தனை செஞ்சும் கண்ணீர் விட்ட பிறகும் ஏன் ஒரு திருப்தி கிடைக்கலங்கிற ஒரு ஆழமான வலி. இந்த உரையாடல்ல ஓஷோ இந்த மனத்தாகத்தோட மூல காரணத்திலிருந்து தொடங்கி ஞானம்னா என்ன, விடுதலைங்கிறது உண்மையில என்னங்கிறது வரைக்கும் நம்மள ஒரு பயணமா கூட்டிட்டு போறாரு. நாம அந்த பயணத்தையே இப்போ பின்தொடரலாம்.
அருமை. அப்போ முதல் கேள்வி இதுதான். கண்ணீருக்கும் தீராத இந்த மனத்தாகத்துக்கும் என்ன தொடர்பு? ஓஷோ இதை எப்படி பார்க்கறார்?
ஓஷோ இங்க ஒரு அதிர்ச்சியான ஆனா அடிப்படையான உண்மைய சொல்றார். நாம பொதுவா ஏன் மனசு தாகமா இருக்குன்னு சொல்றோம். ஆனா ஓஷோ சொல்றார், அது தப்பு. மனசு தாகமா இல்ல, மனமே தாகம்தான்.
ஒரு நிமிஷம், மனமே தாகம்?
ஆமா, நெருப்போட குணம் சூடா இருக்கிற மாதிரி மனசோட இயல்பே திருப்தி இல்லாம இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுட்டே இருக்கிறது தான்.
அப்ப நாம வாங்குற புது ஃபோனு, கிடைக்கிற ப்ரொமோஷனு, இல்ல நாம பார்க்குற ஒரு நல்ல படம், இதுக்கப்புறம் வர்ற அந்த அந்த ஒரு ஆமா, அந்த இது போதுமா, அடுத்து என்னங்கிற உணர்வு.
அந்த ஒரு காலித்தன்மை.
அதுக்கு காரணம் அந்த பொருளோ அந்த வெற்றியோ இல்ல, மனசோட இயல்பே அதுதானா?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் ஓஷோ சுட்டி காட்டுற இடம். நீங்க மனசு மூலமா எதை அடைஞ்சாலும் அந்த அடைதல் தற்காலிகமானதுதான். மனசு உடனே அடுத்த இலக்கை தேட ஆரம்பிச்சிடும். அதனாலதான் பிரார்த்தனை பண்ணி நீங்க அழும்போது உங்க கண்ணீரை தொடச்சு கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும்னு யாராவது சொன்னா அது ஒரு தாளாட்டு மாதிரி உங்களை இன்னும் ஆழமா தூங்க வைக்குதுன்னு சொல்றாரு.
இது கொஞ்சம் கசப்பா இருக்கே. அப்போ ஆறுதல் சொல்றது தப்பா? நம்ம அழுகைக்கும் பிரார்த்தனைக்கும் அர்த்தமே இல்லையா? இது ஒரு நம்பிக்கையற்ற நிலை மாதிரி தெரியுதே. ஓஷோ இதுக்கெல்லாம் தீர்வு சொல்றாரா, இல்ல இந்த கசப்பான மருந்தோட நிறுத்திடுறாரா?
இல்லவே இல்ல. அவர் நோயோட மூல காரணத்தை சொன்ன பிறகுதான் மருந்துக்கே வர்றார். அவர் சொல்ற மருந்து வந்து மனசுலேந்து கொஞ்சம் விலகி அத வேடிக்கை பாக்குற ஒரு சாட்சியா மாறு. அதுதான் தியானம்.
தியானம்.
ஆமா, உங்க மனசுக்குள்ள எண்ணங்கள் ஒரு டிராஃபிக் மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். நீங்க ஒரு டிராஃபிக் போலீஸ் மாதிரி நின்னு இந்த எண்ணம் சரி இது தப்புன்னு தீர்ப்பு சொல்லாதீங்க. சும்மா சாலையோரமா நின்னு வண்டிகள் போறத வேடிக்கை பாக்குற ஒருத்தர் மாதிரி உங்க எண்ணங்களையும் பாருங்க.
இது கேட்கறக்கு எளிமையா இருந்தாலும் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாச்சே. மனசு எங்க சும்மா இருக்க விடுது?
ஆமா, ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும். ஒரே இருட்டாவும் குழப்பமாவும் இருக்கும். ஆனா நீங்க தொடர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கும்போது ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவுல ஒரு சின்ன இடைவெளி உருவாகும். ஒரு நொடிக்கும் குறைவான இடைவெளி. அந்த எண்ணமில்லாத இடைவெளியில தான் முதல் முறையா திருப்திங்கிற அமிர்தம் உங்களுக்குள்ள சொட்டுறத உணர்வீங்கன்னு சொல்றார்.
ஓ, அப்போ அந்த தாகம் தணிகிற இடம் மனசுக்குள்ள இல்ல,
மனசை கடந்த அந்த வெளியில தான் இருக்கு.
ஓகே, அப்போ மனசோட தாகத்தை தணிக்க வழி மனசோட மல்லு கட்டுறதில்ல, அதிலிருந்து விலகி சாட்சியா இருக்கிறது. இது ஒரு பெரிய திறப்பு. இந்த சாட்சி நிலைங்கிறது ஒரு ஆழமான கருத்து. சரி, இது இயல் இது வந்து இயல்பாவே நம்மள அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
ம்.
ஒருத்தர் ஓஷோ கிட்ட கேக்குறார், நீங்க பொருளாதாரம், மொழி, சமூகம்னு எந்த துறையோட நிபுணரும் இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் பரம ஞானம்ங்கிறதுல அடங்காதா?
இது ஒரு அருமையான கேள்வி. இதுக்கு ஓஷோ குடுக்கிற பதில் நம்ம எல்லா எதிர்பார்ப்புகளையும் தலைகீழா மாத்துது. அவர் சொல்றார், பரம ஞானம்ங்கிறது உண்மையில பரம அறியாமை.
நிஜமாவா? இது கம்ப்ளீட்டா முரணா இருக்கே. எப்படி ஞானம் அறியாமையாக முடியும்? நாம இவ்ளோ நாள் ஞானம்னா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருந்தோமே. தகவல் தொழில்நுட்ப காலத்துல வாழ்ந்துட்டு அறியாமை தான் ஞானம்னு சொன்னா எப்படி ஏத்துக்கிறது?
அங்கதான் விஷயமே இருக்கு. ஓஷோ சொல்ற தியானம் தகவல்களை சேகரிக்கிறது இல்ல. ஒரு கணினியில எல்லா தகவல்களையும் சேமிக்கலாம். ஆனா அதுக்கு ஞானம் இருக்கா?
இல்ல.
ஓஷோ சொல்றார், நீங்க ஒரு ரோஜா பூவை பார்க்கும்போது உங்க உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ், அந்த ரோஜாவோட வடிவத்தை எடுக்குது.
சரி.
ஒரு அசங்கமான விஷயத்த பார்க்கும்போது உங்க உணர்வு நிலை அந்த அசிங்கத்தோட வடிவத்தை எடுக்குது. இதனால நீங்க பாக்குற விஷயங்களோட நிறம் உங்க மேல படிஞ்சுகிட்டே இருக்கு.
அப்போ பரம ஞானம்னா
பரமஞான நிலையில உங்க உணர்வு நிலை எந்த வடிவத்தையும் எடுக்காது.
எந்த வடிவத்தையும் எடுக்காதா?
ஆமா, ஆனா ரோஜாவாகவோ பாறையாகவோ, ஏன் ஒரு புத்தர் அல்லது கிருஷ்ணரோட வடிவத்தை கூட எடுக்காது. அது ஒரு சுத்தமான கண்ணாடி மாதிரி, எந்த பிரதிபிம்பமும் இல்லாம வடிவமற்றதா, அதாவது நிராகார தூய்மையா இருக்கும். அதனாலதான் அது மகாசூன்யம் அல்லது பெரும் வெற்றிடம்னு சொல்லப்படுது. அதுல பொருளாதாரம், அரசியல் எதுவுமே இல்ல. தெரிந்து கொள்பவன் மட்டும் இருக்கான், தெரிந்து கொள்ளப்பட்ட பொருள் எதுவும் இல்ல.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. தெரிந்து கொள்பவன் மட்டும் இருக்கிறது. இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இதுக்கு தான் அவர் அந்த ஜென் கதையை சொல்றாரா?
ஆமா, அந்த அதிர்ச்சியான ஜென் தத்துவத்தை சொல்றார். தியான வழியில நீ புத்தரை கண்டால் வாளை எடுத்து அவரை இரண்டு துண்டுகளாக வெட்டிவிடு.
என்னது, புத்தரை வெட்ட சொல்றதா? இது ரொம்ப வன்முறையாவும் அவமரியாதையாவும் கேக்குதே. ஒரு ஞான மார்க்கம் ஏன் இப்படி ஒரு விஷயத்த சொல்லணும்? நாம வணங்குற புனிதமான உருவங்களே நமக்கு சிறைச்சாலைன்னு சொல்றாங்களா? மிகச் சரியா அந்த இடத்த பிடிச்சிங்க. அதுதான் அவங்க சொல்ல வர்றது. ஏன்னா தியானத்துல நீங்க பாக்குற புத்தரோட உருவம் கூட உங்க மனசோட ஒரு கற்பனை தான். அதுவும் ஒரு வடிவம், உங்க உணர்வு நிலையில படிஞ்ச ஒரு கறை.
அந்த புனிதமான வடிவத்தையும் நீங்க கடந்து போகும்பொழுதுதான் எந்த வடிவமும் இல்லாத, எந்த சாயமும் படியாத அந்த தூய்மையான சாட்சி நிலையை அடைய முடியும்.
ஓ, அதுதான் பரமஞானம்.
ஆமா, அல்லது அவர் சொல்ற பரம அறியாமை.
அப்போ ஒரு ஞானி என்பவர் எல்லாத்தையும் தெரிஞ்சவர் இல்ல, ஆனா எதனாலும் பாதிக்கப்படாத தூய்மையான உணர்வு நிலையில் இருப்பவர். அப்படியான ஒருத்தரை நாம எப்படி அடையாளம் கண்டுகிறது? இதுதான் அடுத்த முக்கியமான கேள்வி. ஞானிகளை அடையாளம் காணும் அடையாளங்கள் என்ன?
இதுக்கு ஓஷோ சொல்ற நேரடியான பதில், அவர்களுக்குன்னு எந்த அடையாளமும் இல்ல.
மறுபடியும் குழப்பமா இருக்கே. ஆமா, இது நம்மள இன்னும் குழப்பலாம். ஆனா அவர் சொல்ற காரணம் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு ஞானியும் ஒரு தனித்துவமான நிகழ்வு. அவங்க யாரும் ஒரு அச்சுல வார்க்கப்பட்ட பொம்மைகள் இல்ல. நீங்க புத்தரை வச்சு ஒரு அடையாளம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க மகாவீரரை தவற விட்டுடுவீங்க.
ஏன்?
ஏன்னா புத்தர் அமைதியா இருப்பாரு, மகாவீரர் உடலை வருத்தி நிர்வாணமா நிப்பாரு. மகாவீரரை வச்சு ஒரு அடையாளம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா புல்லாங்குழல் வாசிச்சு நடனமாடுற கிருஷ்ணரை நீங்க எப்படி ஏத்துப்பீங்க?
இது உண்மைதான். நாம ஒருத்தர மாதிரி இன்னொருத்தர் இருக்கணும்னு எதிர்பார்க்கறோம். ஆனா வழி ஏதாவது இருக்கணுமே, எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அவர் ஒரு அழகான உவமை சொல்றாரு. ஆயிரக்கணக்கான விளக்கு கூண்டுகள் இருக்கு. சிலது சிவப்பு கண்ணாடி, சிலது நீலம், சிலது பச்சை, சிலது பலவண்ண கண்ணாடி. கூண்டுகளோட வடிவமும் நிறமும் வேற வேற. ஆனா எல்லாத்துக்குள்ளயும் எரியற ஜோதி ஒண்ணுதான்.
ம்.
அந்த ஜோதிக்கு நிறமோ வடிவமோ இல்ல. அதுபோல ஞானிகளோட வெளித்தோற்றம், அவங்க உடைகள், பேச்செல்லாம் வேற வேறையா இருந்தாலும் அவங்களுக்குள்ள நிகழ்ந்த அந்த ஞானம்ங்கிற ஜோதி ஒண்ணுதான்.
அப்போ நாம கூண்ட பார்க்காம உள்ள இருக்கிற ஜோதியை எப்படி உணர்றது?
அதனாலதான் அவர் வரையறைகளை கொடுக்காம சில சுட்டிக்காட்டல்களை மட்டும் தர்றார். அவர் சொல்றார், நான் சொல்றது நிலவ காட்டுற விரல் மாதிரி, நீங்க விரல பிடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது, நிலவ பார்க்கணும். ஒருத்தரோட அருகாமையில இருக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு அமைதி பரவுதா? இது வரைக்கும் உங்களுக்குள்ள இல்லாத ஒரு தேடல், அறியாத ஒன்றை தேடுற தாகம் பிறக்குதா? உங்க கால்கள் தானா தாளமிடத் தொடங்குதா?
பரபரப்பான செயலுக்கு மத்தியிலையும் ஆழ்ந்த உறக்கம் போன்ற ஒரு அமைதியை உணர்றீங்களா?
அப்படின்னா அங்க ஞானத்தோட ஒரு ஒளிக்கீற்று இருக்குன்னு அறிஞ்சுக்கலாம்.
அவர் கவிதைகள் மூலமாவும் சில குறிப்புகள் தர்றாரு. அது ரொம்ப அழகா இருக்குமே.
ஆமா, அது உணர்வு பூர்வமான ஒரு அடையாளம். அவர் சொல்றார், எங்கே உன் வாழ்க்கையில் இதுவரை அழுகையின் அணிவகுப்பு மட்டுமே இருந்ததோ அங்கே ஒரு மெல்லிய புன்னகையின் ஒளிக்கீழு திரிந்தாள். எங்கே இதுவரை இலையுதிர் காலத்தை மட்டுமே சந்தித்தாயோ அங்கே வசந்த காலத்தின் ஒரு தென்றல் காற்று வீசினாள். அந்த நபரின் அருகாமையே விட்டுவிடாதே.
இது அறிவுபூர்வமா நிரூபிக்கிற விஷயம் இல்ல, நம்ம இதயத்தால உணர்ற விஷயம்.
கரெக்ட்.
ரொம்ப அழகா இருக்கு. இது ஒருத்தரை எடை போடுறது இல்ல, அவங்க இருப்பால நம்ம மேல ஏற்படுற தாக்கத்தை கவனிக்கிறது. சரி, உரையாடலோட கடைசி பகுதிக்கு வரோம். இங்க விடுதலை, வாழ்க்கை பத்தின அடிப்படையான கேள்விகள் கேட்கப்படுது. முதல் கேள்வி, விடுதலையின் முதல் மற்றும் கடைசி சூத்திரம் என்ன?
இதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க ஏற்கனவே சுதந்திரமானவங்க தான்.
என்னது? நாம எல்லோரும் ஏதோ ஒரு விஷயத்துல கட்டுப்பட்டு இருக்கிறதா தானே உணர்றோம். கடன், உறவுகள், வேலை, சமூகம்னு ஏகப்பட்ட கட்டுகள். ஆனா நீங்க ஏற்கனவே சுதந்திரமானவங்கன்னு சொன்னா அது எப்படி?
ஓஷோ சொல்றார், சுதந்திரம்ங்கிறது நீங்க அடைய வேண்டிய ஒரு இலக்கு இல்ல, அது உங்க இயல்பு. அடிமைத்தனம்ங்கிறது ஒரு பழக்கம். பல வருஷமா பல ஜென்மங்களா நான் ஒரு அடிமை, நான் கட்டுப்பட்டவன்னு நம்பி நம்பி அது ஒரு ஆழமான பழக்கமா மாறிடுச்சு.
ஓ.
நீங்க சுதந்திரத்தை சம்பாதிக்க தேவையில்ல, அதை அறிவித்தால் போதும். நான் சுதந்திரமானவன் உணர்ந்து வாழத் தொடங்குறது தான் ஒரே வழி. அந்த பழைய பழக்கத்தை உடைக்கிறது தான் ஒரே வேலை.
இது ஒரு பெரிய மனமாற்றத்தை கோருது. சரி, அடுத்த கேள்வி. நீங்க விளக்க விளக்க வாழ்க்கை இன்னும் மர்மமாகுதே. இது நிறைய பேருக்கு தோன்ற ஒரு உணர்வு.
ஆமா, அப்படிதான் ஆகும்னு ஓஷாவும் ஒத்துக்கிறார். அவர் வாழ்க்கைய ஒரு புதிர், அதாவது பசில்னு சொல்லல, ஒரு மர்மம், மிஸ்ட்ரின்னு சொல்றார்.
புதிர், மர்மம், என்ன வித்தியாசம்?
மர்மம். நீங்க எவ்வளோ ஆழமா போனாலும் அதோட மர்மத்தன்மை இன்னும் அதிகமாகிட்டே போகும். அறிவியலோட வேலை மர்மத்தை கொன்னு எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கறது. ஆனா ஆன்மீகத்தோட வேலை மர்மத்தை இன்னும் ஆழமாக்கி உங்களை ஒரு குழந்தை மாதிரி எல்லாத்தையும் ஆச்சரியத்தோட பார்க்க வைக்கிறது.
பயணம்தான் இலக்கு. ஒருபோதும் முடிவுக்கு வராத ஒரு ஆச்சரியமான பயணம்.
அதேதான்.
கடைசியா எல்லாரோட சார்பிலையும் கேட்கப்படுற அந்த ஒரு கேள்வி. இந்த உலக பந்தத்திலிருந்து எப்போது விடுதலை கிடைக்கும்?
இதுக்கு ஓஷோ சொல்ற உவமை தான் இந்த மொத்த உரையாடலோட உச்சம்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்றார், ஒருத்தன் ஒரு கோயில் தூணை கட்டியா கட்டி பிடிச்சுக்கிட்டு கடவுளே இந்த தூண்ல இருந்து எனக்கு எப்போ விடுதலை கிடைக்கும்னு கத்துறான்.
ம்.
அவன் முட்டாள். ஏன்னா தூண் அவனை பிடிக்கல, அவன்தான் தூணை பிடிச்சுக்கிட்டு இருக்கான்.
வாவ், இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்போ உலகம் நம்மள கட்டல, நாம தான் உலகத்தை பற்றி கொண்டிருக்கிறோமா? நான் இந்த வேலையில மாட்டிட்டேன்னு சொல்லும்போது உண்மையிலே நான் அந்த வேலையை விட மனசில்லாம அதோட சம்பளமும் அந்தஸ்துங்கிற தூணை பிடிச்சுக்கிட்டு இருக்கேனான்னு என்னையே நான் கேட்டுக்கணும் போல.
அதுதான். நீங்க எந்த தூணை பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த பிடி எவ்வளவு பயனற்றது, எவ்வளவு அர்த்தமற்றதுன்னு உங்களுக்கு ஆழமா புரியிற ஒரு கணத்துல உங்க பைகள் தானாவே தளர்ந்துடும். நீங்க தூணை விட வேண்டியதில்ல, பிடி தளர்ந்து விடும்.
விடுதலைங்கிறது எதையோ அடையறதில்ல, தேவையில்லாத ஒரு பிடியை விடுவிக்கிறது.
அவ்வளவுதான்.
ஆக இந்த ஆழமான உரையாடல்ல இருந்து நாம சில முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறோம். முதல் விஷயம், மனசோட இயல்பே தாகம். அதை நிறைவேத்துறதுல தீர்வு இல்ல, அதை கடந்து சாட்சியா பார்க்கறதுல தான் இருக்கு.
கரெக்ட்.
ரெண்டாவது, உண்மையான ஞானம்ங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற தகவல் கிடங்கு இல்ல, அது எந்த தகவலோட சாயமும் படியாத ஒரு தூய்மையான உணர்வு நிலை.
மிக முக்கியமா விடுதலைங்கிறது நம்ம வருங்காலத்துல அடைய போற ஒரு பட்டமோ பதவியோ இல்ல.
அது இங்க இப்போ நம்மளோட இயல்பாவே இருக்கு. நாம உலகத்தால கட்டப்படல, நாம தான் உலகத்தோட தூண்டுகளை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு விடுதலைக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த உரையாடல் உங்களுக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பலாம். நீங்க அடிக்கடி நான் இந்த உறவிலிருந்து, இந்த வேலையிலிருந்து, இந்த கவலையிலிருந்து விடுதலை அடையணும்னு நினைக்கும்போது ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பாருங்க. ஓஷோ சொன்ன மாதிரி உண்மையில எது உங்களை பிடிச்சுக்கிட்டு இருக்கு? இல்ல நீங்க தான் எந்த தூணும் அவ்வளவு இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?